Hi friends, very good morning. இப்போ நம்ம பார்க்க போகிறது வெஸ்டிஜ் அப்ளிகேஷன் அப்படின்றது எப்படி நம்ம வந்து ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து ஓப்பன் பண்ணணும்னு பார்க்கலாம். ஸோ வெஸ்டிஜ் ஆப் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ஃப்ரண்ட் பேஜ் அப்படின்றது உங்களுக்கு வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெரிஃபிகேஷன் கோடுன்னு இருக்கும். அதை நீங்கள் ஆன் பண்ணாமல் பாஸ்வேர்டு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஐடி நம்பர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்பெனியில் ரெஜிஸ்டர் பண்ணும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நம்பர் அப்படின்றது நார்மல் எஸ்எம்எஸில் ஐடி நம்பர் வந்திருக்கும். ஸோ கரெக்டாக ஐடி நம்பர் மட்டும் நாங்கள் நம்ம அந்த மாதிரி டெக்ஸ்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டு பாஸ்வேர்டு அப்படின்ற பிளேஸில் இந்த கண் ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு உங்களுடைய பாஸ்வேர்டு அப்படின்றதுங்க நீங்கள் டைப் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பாஸ்வேர்டு அப்படின்றது ஷோ ஆகும். நீங்கள் அந்த ஐ ஆப்ஷனை வந்து ஹைட் பண்ணிவிட்டு நீங்கள் பாஸ்வேர்டு டைப் பண்ணும்போது உங்களால் கரெக்டு பாஸ்வேர்டு கொடுக்குறோமா அப்படின்றது ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ ஐடி பாஸ்வேர்டு கரெக்டாக கொடுக்கணும். பாஸ்வேர்டு எப்போவுமே பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு நம்பர்ஸ் சிம்பிள் அந்த மாதிரி தான் இருக்கும். கொடுத்துட்டு லாகின் கொடுக்கணும் நீங்கள். ஸோ லாகின் கொடுக்கும்போது இந்த மாதிரி ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து அந்த ஐடி பாஸ்வேர்டு உடைய அந்த உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த மாதிரி மெயின் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா மேலே உங்களுடைய நேம் இருக்கும். நியூ ஜானர் அப்படின்னா நான் குவாலிஃபைட் டேரக்டர் அப்படின்னு இருக்கும். மை பிவின்ற பிளேஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற பாயிண்ட்ஸ் அப்படின்றது my பிவியில் ஷோ ஆகும். குரூப் பிவி அப்படின்றது உங்களுக்கு அண்டரில் ஒரு டீம் இருக்காங்க அப்படின்னா அவங்க பர்ச்சேஸ் பண்ணுற பாயிண்ட்ஸ் குரூப் பிவியில் ஆட் ஆகும். My network அப்படின்ற பிளேஸில் நம்ம அண்டரில் ஜாயின் பண்ணுறவங்களுடைய கவுண்ட் அப்படின்றது எத்தனை பேர் ஜாயின் பண்ணாலும் உங்கள் கவுண்ட் அப்படின்றது காமிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு ஃப்ரண்ட் பேஜ் அப்படின்றது ஆப்பில் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த ஆப்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, my order, my bonus அந்த மாதிரி. ஸோ நீங்கள் இது எல்லாமே வந்து my order அப்படின்ற பிளேஸ் நீங்கள் ஆர்டர் ஆல்ரெடி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அதில் செக் பண்ணிக்கலாம். இல்லைனா டேரெக்டாக நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணும்போது நம்மளுடைய ஆப்பில் பார்த்தீங்கன்னா மெயின் பேஜ்லேயே ஷாப் பை கேட்டகரின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை வியூ மோர் கொடுக்கும்போது நம்ம வெஸ்டேஜில் என்னென்ன கேட்டகரிஸ் ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்றது நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போது பர்சனல் கேர் அப்படின்றத நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா பர்சனல் கேரில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ், பாடி கேர்னு எடுத்துகிட்டா பாடி கேரில் என்னெல்லாம் இருக்குது, ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸ், செல்ஃப் கேர்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிலையும் நம்ம உள்ளே போயிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ஓப்பன் பண்ணி நம்ம ஓரல் கேர் செலக்ட் பண்ணுறீங்கன்னா ஓரல் கேர் ரிலேட்டடாக உங்களுக்கு ஷோ ஆகும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து டென்டஷூர் அப்படின்ற கேட்டகரியில் ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டகரிஸ் வைஸ் நீங்கள் போயிட்டு கலர் காஸ்மெட்டிக் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பியூட்டி மேக்கப் ப்ராடக்ட்ஸ் அப்படின்றது நீங்கள் அந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கலாம். வியூ மோர் கொடுக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு இங்கே ஷோ ஆகும். ஸோ ப்ராடக்ட்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் போய்ட்டு சர்ச் பண்ணிவிட்டு ப்ராடக்ட் செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கம்பெனி ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு டாப் பிராண்ட், நம்ம ப்ராடக்டோடைய பிராண்ட் நேம் என்னென்னு செக் பண்ணிக்கலாம். Car fund, house fund, so அந்த மாதிரி ஃபாரின் ட்ரிப் அச்சீவர்ஸோடைய நேம் பார்த்துக்கலாம். நம்ம கம்பெனியுடைய அச்சீவர்ஸோடைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ்லாம் அங்கே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இங்கே ஆப்லேயே போய்ட்டு நீங்கள் சர்ச் ஆப்ஷனில் போய்ட்டும் ப்ராடக்ட்ஸோட நேம் செலக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் நம்ம ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு முக்கியமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? Thank you.